இரும்பு சத்து குறைபாடு. இரும்பு சத்து குறைபாடு அப்படிங்கிறது பொதுவாக நம்ம உடம்புல ஊட்டச்சத்து குறைபாடுனே சொல்லலாம். இரும்பு சத்து குறைபாடு வந்துச்சுன்னா நம்ம உடம்புல என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப சோர்வாக இருப்பீங்க. ஒரு விஷயத்தை ஈஸியாக வந்து கவனிக்கவே முடியாது. இதனால வந்து இரத்த சிவப்பணுக்கள் ஆக்சிஜனை வந்து நம்ம உடம்புல எடுத்து செல்றதை வந்து ரொம்பவே தடுக்குதுன்னே சொல்லலாம். இது வந்து பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்குமே வரும். இந்த இரும்பு சத்து குறைபாடுல அதிகமாக பாதிக்கப்படுறது வந்து பெண்கள் தான் அப்படிங்கிற விஷயமும் இதில் சொல்லியிருக்காங்க. இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, நம்ம உணவு பழக்கங்கள் தான். நம்ம முட்டை, இறைச்சி, மீன் அப்படிங்கிற பொருட்களை வந்து ரொம்பவே கம்மியாக எடுத்துக்கிறோம். இதை நீங்கள் அதிகமாகவும் சாப்பிட்டாலும் ப்ராப்ளம் தான், இதை ரொம்ப கம்மியாக சாப்பிட்டாலுமே ரொம்ப ப்ராப்ளம் தான். இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக ஏற்படுற ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, மூட்டு தேய்மானம் இருக்கும், இடுப்பு வலி இருக்கும், ரொம்ப வந்து சோர்வாக இருப்பீங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த இரும்புச்சத்து குறைபாடுல பாதிக்கப்பட்டவங்க எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்றேன். முன்னாடி நான் சொன்ன மாதிரி உணவு பழக்க முறைகளை வந்து நீங்க மாத்திக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த இறைச்சி, மீன் அப்படிங்கிற விஷயத்த வந்து நிறைய எடுத்துக்க வேணாம், ரொம்ப கம்மியாகவும் எடுத்துக்காம நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி நீங்க எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. தினைக்கும் நீங்க சாப்பிட்ற உணவுல வந்து இரும்பு சத்து தகுந்த மாதிரி காய்கறிகள், பழங்கள், முக்கியமா இந்த தாவர வகைகள் சேர்ந்த கீரை அதெல்லாமே நீங்க படுத்துக்கிட்டீங்கன்னா இரும்பு சத்து உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாவே இருக்கும்.